எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு எட்டு. பத்து அல்லது நூறுக்கு முழுமைப்படுத்தி தோராயப்படுத்துதல். நுழையுமுன் பகுதியில இரு வகுப்பு மாணவர்களுமே ஈடுபடுவாங்க. அறுபத்து ஒன்று முதல் அறுபத்து ஒன்பது வரையிலான எண்களை பத்துக்கு முழுமைப்படுத்தி தோராயமாக்கல் முறையை புரிந்து கொள்ளும் வகையில் மாணவர்களிடம் பல்வேறு விதமான வினாக்களை கேட்டு கலந்துரையாடும் விதமா நுழையுமுன் பகுதியானது அமைக்கப்பட்டிருக்கு. கருத்துருவாக்க தருணம். மாணவர்களை இரண்டு குழுக்களா பிரித்து ஒவ்வொரு குழுவிலிருந்தும் மூன்று மாணவர்களை வரவழைத்து பூஜ்ஜியம், பத்து, இருபது என்ற எண்ணட்டைகளை கொடுக்கணும். மேசை மீது ஒன்று முதல் ஒன்பது மற்றும் பதினொன்று முதல் பத்தொன்பது வரையிலான எண்ணட்டைகளை கவிழ்த்து வைக்கணும். பிறகு ஒவ்வொரு குழுவிலிருந்தும் ஒவ்வொரு மாணவராக அழைத்து எண்ணட்டைகளை எடுக்கச் செய்து பத்துக்கு முழுமைப்படுத்தி அந்த எண் வைத்துள்ள மாணவர்களிடம் கொடுக்கச் செய்யணும். இதேபோல வெவ்வேறு எண் தொகுப்புகளைக் கொண்டு செயல்பாட்டை மேற்கொள்ளச் செய்யணும். மேலும் நூறுகளுக்கு முழுமைப்படுத்துவதற்கான விதிகளை மாணவர்களையே உருவாக்கச் செய்யணும். உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். இந்த செயல்பாட்டோட கற்றல் விளைவுகள் என்னன்னா, இரு வகுப்பு மாணவர்களும் எண்களை அருகிலுள்ள பத்து அல்லது நூறுக்கு முழுமைப்படுத்தி தோராயப்படுத்த தெரிஞ்சுக்குவாங்க.